மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பணிவான கவனத்திற்கு, திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செயல்பட்டு வந்த எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஜெயக்குமார் நாடார் என்பவரை கொடூரமான முறையில் உடல் கை கால்களை இரும்பு கம்பிகளால் கட்டி தீயிட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த கொடூர படுகொலையை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த கொடூர படுகொலையை நிகழ்த்திய கொலையாளிகள் எப்பேற்பட்ட அரசியல் பின்புலத்தில் இருந்தாலும் சரி, அல்லது எப்பேற்பட்ட கூலிப்படையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த படுகொலையை நிகழ்த்திய கொலையாளிகளை தமிழக காவல்துறை உடனடியாக சுட்டுக் கொல்ல வேண்டும். இல்லை என்று கூறினால் இதே பாணியில் இன்னும் பல கொடூரமான படுகொலைகளை நமது தமிழகம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடக் கூடாது. அதை தடுக்கும் வகையில் இந்த கொடூர படுகொலையை நிகழ்த்திய கொலையாளி யாராக இருந்தாலும் அவர்களை தமிழக காவல்துறை சுட்டுக் கொல்ல மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட வேண்டும். ஏனென்று கூறினால், இதே நமது தமிழகத்தில் திருச்சியில் அதுவும் ஒரு மாண்புமிகு அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்களுடைய அன்பு சகோதரர் ராமஜெயம் அவர்களையும் இதே பாணியில் இரும்பு கை கம்பிகளால் உடல்களை கட்டி கொடூரமான முறையில் படுகொலையை நிகழ்த்தினார்கள். அந்த படுகொலையை நிகழ்த்திய கொலையாளியை இன்று வரை தமிழக காவல்துறை கைது செய்யவில்லை. உண்மை கொலையாளி யார் என்றே இன்று வரை தெரியவில்லை. அதுபோன்று இந்த திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் தலைவராக செயல்பட்ட ஜெயக்குமார் நாடாரின் படுகொலை இருந்துவிடக் கூடாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உடனடியாக இந்த படுகொலையை நிகழ்த்திய கொலையாளி கூலிப்படையை சார்ந்த யாராக இருந்தாலும் உடனடியாக அவர்களை சுட்டுப்பிடிக்க, சுட்டுக் கொல்ல உத்தரவிட வேண்டும். அதேபோல இந்த படுகொலை எதனால் நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது, எதற்காக நடத்தப்பட்டது என்ற உண்மைத்தன்மையை கண்டறிய சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்பதை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.